நான் உண்மையை சொன்னால் உடனே விஜய் பக்கம் போறீங்களா அதிமுக இருந்துன்னு சொல்லி. சார், என்றைக்கும் பாருங்கள், இன்றைக்கி அவர் அண்ணா படத்தையும் பேரறிஞர் அண்ணா படத்தையும் நல்ல கேள்வி கேட்டீங்க, தந்தை பெரியார் படத்தையும் முன்னாடி வைக்கிறாருங்க. பல கட் அவுட்டில் எடப்பாடி பழனிசாமி வச்ச கட் அவுட்டில் அம்மா படமே இல்லைங்க, தலைவர் படமே இல்லை. கோயம்புத்தூரில் பார்த்தேங்க அந்த கூத்தை, நான் ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கேன், கிருஷ்ணகிரியிலையும் பார்த்தேன். அவர் வைக்கிறார்ல, திராவிட இயக்க தலைவர்கள் படத்தை லைனாக வைக்கிறார்ல, அப்போ நீங்கள் பாராட்ட தானே செய்யணும். பக்கம் போகிறது வேணாம், நீங்கள் பக்கம் நிற்கிறது வேணாம், கட்சிக்கு போகிறது வேணாம். திராவிட இயக்க தலைவர்களை விஜய் கொண்டாடினால் நாங்கள் விஜயை கொண்டாடுவோம், என்ன தவறு என்ன இருக்குது? ஆகவே அது தவறல்ல. பல முடிவுகள் பல திருப்பங்கள் ஒரு மாதத்தில் ஏற்படும். உங்களை நீ பொறுத்திருந்து பாருங்க. பழனிசாமிக்கு 4வது இடம், சீமானோடு பயங்கர மோதல் வரும், வாக்குகளை அதிகமாக சீமான் பெறுவார், 4வது இடத்திற்கு பழனிசாமி போவார் என்பதை நான் மாத்திரமல்ல, முன்னாள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலையும் சொல்லியிருக்கிறார்.